ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திமுகவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நிகழ்ச்சியில் வந்து ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மற்ற கட்சியினர் வந்து திமுகவில் வந்து தங்களை வந்து இணைச்சிக்கிட்டாங்க. அதை பற்றின முழு விவரத்தை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து முனை போட்டி வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து அவங்களுடைய கூட்டணி கட்சிகளோட தொடர்ந்து வந்து படு ஸ்ட்ராங்காக வந்து தமிழகத்தில் வந்து இருக்காங்க. இப்போ திமுகவுக்கு எதிராக அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு புறம் அதிமுக வந்து இருக்காங்க, பாஜக இருக்காங்க, நாம் தமிழர் இருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் வந்து இருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தனித்து தான் வந்து தேர்தல் வந்து சந்திக்க போகிறாங்க. அதிமுக திமுக போன்ற கட்சியினரோட அவங்க வந்து கூட்டணி வந்து வைக்க மாட்டாங்க. மற்ற கட்சிகளும் வந்து நாம் தமிழர் கூட வந்து போக மாட்டாங்க, பாமக தேமுதிக இந்த கட்சிகள்லாம். இப்போ இன்னொரு புறம் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து திமுக கூட கூட்டணி கண்டிப்பாக வைக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கூடயும் கூட்டணி வந்து வைக்க மாட்டாங்க. நாம் தமிழரும் தாவேக்காவும் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தொடர்ந்து அதிமுக திமுக மாதிரி வந்து எதிரிகள் மாதிரி பார்த்தீங்கன்னா கருத்துக்களை வந்து தொடர்ந்து வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போதைக்கு வந்து அந்த ஐந்து முனை கூட்டணி அப்படிங்கிறது ஒரு வேளை வந்து ஒரு மூணோ நாலோ வந்து குறையும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுக மற்றும் பாஜக இந்த கட்சிகள் வந்து திரும்ப இணைவதற்கான சூழல் வந்திருக்கு. அதிமுகவில் இப்போ வந்து அந்த செங்கோட்டையன் பிரச்சனை பெருசாக வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் அது வந்து கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு. பட் செங்கோட்டையன் பிரச்சனை வந்து வெடிச்சாலுமே கூட எடப்பாடி Palanisamy வந்து பிடி கொடுக்குற மாதிரி வந்து தெரியலை. திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா பாஜக கூட கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு பிளான்ல அவர் வந்து கிடையாது. அப்போ வந்து அதிமுக பாஜகவை தவிர்த்துட்டு மற்ற கட்சியினரோட கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா திமுக ஒரு புறம் இருப்பாங்க, ரெண்டாவது வந்து அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி வந்திருக்கும். அதை தாண்டி பாஜக தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி வந்திருக்கும். நாம் தமிழர் தனியாக நிற்பாங்க. நாலு நாலு எதிர்கட்சிகள் வந்திருப்பாங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து கூட்டணியோடு வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. ஏன்னா வந்து கூட்டணிக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்சியிலேயே நாங்கள் வந்து பங்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் vijay வந்து பேசியிருந்தார். பட் வந்து மற்ற கட்சிகள் வந்து தவெக உள்ளே வந்து வருவாங்களா அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறி. ஏன்னா உள்ளே வந்தாலுமே கூட vijay வந்து முதல்வர் வேட்பாளராக அவரை தான் வந்து முன்னிலை முன்னிலைப்படுத்துவார். இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா எடப்பாடி Palanisamy அவர் வந்து ஆல்ரெடி முதல்வராக இருந்தவர். அவர் வந்து முதல்வர் வேட்பாளராக அவர் தான் இருப்பார். விஜய்க்கு அதை வந்து விட்டு கொடுக்க மாட்டார். விஜயை பொறுத்த வரைக்கும் எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு யார் வந்தாலும் உள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிலைமை தான் இப்போதைக்கு தமிழகத்தில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து திமுகவில் ஆறாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா வந்து இணைஞ்சிருக்காங்க. கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிறதுக்காக முதலமைச்சர் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் வந்து போயிருந்தார். நெய்வேலி நகரம் சிபிஎஸ் அண்ணா திடலில் வந்து திமுக நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அதிமுக, பாஜக, தேமுதிக, நாம் தமிழர், பாமக, தமிழக வெற்றி கழகம் இந்த மாதிரி கட்சிகள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்போ இதில் வந்து முக்கிய பொறுப்பாளர்கள் கூட வந்து இணைஞ்சிருக்காங்க மற்ற கட்சியிலேருந்து. நெய்வேலி சட்டமன்ற தொகுதி உறுப்பினரான சபா ராஜேந்திரன் ஏற்பா ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியினர் எல்லாருமே வந்து stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இதில் பாஜக ஓபிசி அணியின் மாவட்ட பொருளாளரான கார்த்திகேயன், தேமுதிக ஒன்றிய பொருளாளர் அன்பழகன், பாமக மாவட்ட துணை செயலாளர் செம்மேடு அருள்ஜோதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து இணைஞ்சுக்கிட்டாங்க. அதேமாதிரி இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களான K N Nehru, Ponmudi, Sivasankar, C V Ganesan, M R K Panneerselvam இவங்கெல்லாம் வந்து stalin கூட வந்து இருந்தாங்க. நன்றி.